Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு எண்பது முந்நூற்றி எண்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போலில் ஜீரோ எடுத்திருந்தோம், ஆனால் பி போல் கொடுத்துட்டோம், ஆனால் ஜி போலில் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் ஆல் போர்டை பொறுத்த மட்டும் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா வருது ஆல் போர்டை பொறுத்த மட்டும். அந்த வகையில் பாருங்கள், ஜீரோ கொடுத்துருந்தோம், கிளியராக பார்த்தீங்கன்னா ஜீரோ வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் சப்போர்ட்டுக்கு எட்டு எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வின் ஆயிடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ வந்து சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்தாச்சு. அதே போல் சப்போர்ட்டுக்கு எட்டு பாருங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா வெற்றி. சூப்பராக ஜீரோவும் எட்டும் கொடுத்தாச்சு. பிசி பார்த்தீங்கன்னா எண்பதுன்னு பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் ஏபி பாருங்கள், ஏபி பார்த்தீங்கன்னா முப்பதுன்னு கொடுத்துட்டோம், அது ஏசி பாஸ் ஆகிடுச்சு. ஏபி முப்பது பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஏசி பாருங்கள் பத்துன்னு கொடுத்துட்டோம், ஆனால் பார்த்தீங்கன்னா ஏசி பார்த்தீங்கன்னா முப்பது, ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஏபி கொடுத்துட்டோம், ஆனால் ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் வின்னிங் பார்த்தீங்கன்னா முப்பது ஏசி நம்ம ஏபியில் கொடுத்துட்டோம், ஜஸ்ட்டு போர்டு மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் பாருங்கள் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. நண்பர்களே, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், ஜஸ்ட்டு ரெண்டுக்கு பதிலாக ஜீரோ கொடுத்துருந்தோமேனால் சூப்பராக ஒரு வெற்றி. பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. நம்ம சேனலில் கொடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டு நம்பரில் பார்த்தீங்கன்னா முழு வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அடுத்து பாருங்கள், த்ரீ டிஜிட்டல்லையும் எண்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம் பிசி, ஆனால் எண்பது பாஸ் ஆகிடுச்சு. எண்பத்தி ரெண்டும் கொடுத்துருக்கோம், ஆனால் எண்பது.
சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏபி முப்பதுன்னு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏசியாக பாஸ் ஆகிடுச்சு. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா பத்துன்னு கொடுத்துருந்தோம், ஆனால் ஏசி முப்பது. அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டோம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரில் சி போர்டு மட்டும் ஜீரோ கொடுத்துருந்தோம். சூப்பரான வெற்றி தான். அதே போல் சப்போர்ட்டுக்கு எட்டு எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தேன், கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அடுத்து ஆல் போலில் ஜீரோ எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. சிங்கிள் போல் ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் கொடுத்துட்டோம், ஆனால் ஜி போலில் பாஸ் ஆகிடுச்சு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆல் போல்லையும் சூப்பராக ஒரு வெற்றி, சப்போர்ட்லேயும் சூப்பராக ஒரு வெற்றி. ஏபி முப்பதுன்னு கொடுத்துருந்தோம், ஏசி பாஸ் ஆகிடுச்சு. பாக்ஸ் நம்பரில் பாருங்கள் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா சூப்பர் முழு வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலில் எம்எஸ் டுடே லாட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி வாங்க, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எண்பது முந்நூற்றி எண்பது. நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா எட்டு சப்போர்ட்டுக்கு எடுத்தாங்க சொல்லியிருந்தோம். அதே போல் ஜீரோ பார்த்தீங்கன்னா ஆல் போலில் கொடுத்தாச்சு. மூணு பார்த்தீங்கன்னா ஏபியில் முப்பத்தி முப்பதுன்னு கொடுத்துருந்தோம், ஆனால் ஏசியில் பாஸ் ஆகிடுச்சு. கிளியராக பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் சி போர்டு மட்டும் ஜீரோ கொடுத்துருந்தோம், முழு வெற்றி தான். சரி வாங்க, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Winwin company Winwin company draw number பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் சிங்கிள் போர்டில் பாருங்கள், single board A B C, A board B board C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஏ போர்டில் ஏழு எட்டு நண்பர்களே, ஏ போர்டில் ஏழு எட்டு. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது, பி போர்டில் மூணு ஒன்பது, ஜி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு, பி போர்டில் மூணு ஒன்பது, ஜி போர்டில் ஒன்று அஞ்சு. அடுத்து பார்க்கலாம் வாங்க, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஐம்பத்தி மூணு ஏபி ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு. நண்பர்களே, ஏபியில் ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு. அடுத்து பிசி பார்த்தலாம் நண்பா. பிசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, பிசியில் முப்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து ஏசி பார்த்தலாம் நண்பா. ஏசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி மூணு எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, all board number compulsory winning நம்பரை மட்டுமே தான் நண்பா வரும். அந்த வகையில் பாருங்கள், நாளைய ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஜீரோ கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு முழு வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா, ஜீரோ. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது சப்போர்ட் நம்பராக எடுத்துக்கோங்க நண்பா. இன்றைக்கு சப்போர்ட்டில் எட்டு கொடுத்துருந்தோம். கிளியராக பார்த்தீங்கன்னா எட்டு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங்கில் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா சாரி பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பதுன்னு வின்னிங் நம்பர் வந்துருச்சு. நம்ம சேனலில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஜஸ்ட்டு சி போர்டு மட்டும் ஜீரோ கொடுத்துருந்தா முழு வெற்றி தான் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். அதுவே உங்களோட கெஸ்ஸிங்கில் முந்நூற்றி எண்பத்தி எண்பதுன்னு கொடு வந்திருந்தால் சூப்பராக ஒரு வெற்றி தான். அதற்காக தான் சொல்கிறேன், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்மளோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம் நண்பா.
அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா A B C A B C board three டிஜிட்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கானது. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி முப்பது, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி முப்பது, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக எடுக்கலாம். அந்த வகையில் தான் நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக உங்களுக்கு தெளிவாக புரிகிறது போலவே கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் நம்மளோட வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா போதும், சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை கண்டிப்பாக எடுக்கலாம். அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக தான் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டலில் ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா D board number A B C ஏபிசியில் D board number. நண்பர்களே, நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே போல் டி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டுமே கொடுப்போம். அந்த நம்பருமே சூப்பராக ஒரு முழுமையாக பாஸ் ஆகும் நண்பா. வின்னிங் நம்பராக தான் வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது. நண்பர்களே, ஒன்பது டி போர்டில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி நண்பா, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக நாளைக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வின்னிங் நம்பரில் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுறோம், வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு சூப்பராக நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு கெஸ் பண்ணி வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைக்கு வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி ஒன்று மட்டுமே நமக்கு தேவை. முயற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. முழு வெற்றி கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுக்கப்படும். இந்த மாதம் இறுதிக்குள் கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் மிஸ் பண்ணிடாதீங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா.